வணக்கத்துடன் பெப்பர் அண்ட் சால்ட் நியூஸ் என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். மனிதர்களுடைய மனம் ஏதாவது ஒன்றை நினைத்து கொண்டு இருக்கும் என்றால் ஒன்று வலி சார்ந்ததாக இருக்கும் அல்லது மகிழ்வு சார்ந்ததாக இருக்கும். தமிழ்ச் சொந்தங்களை பொறுத்த மட்டில் வலி சார்ந்த ஒன்றைத்தான் மனங்களில் சுமந்து கொண்டிருக்கின்றார்கள். அது ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நடந்த இன அழிப்பு. இந்த இன அழிப்பிற்கான நீதி கிடைக்கும், நியாயம் கிடைக்கும் என்று தமிழ் சமூகம் சுமார் பதினாறு ஆண்டுகளாக போராடி கொண்டிருக்கின்றது. ஆனால் எங்கும் நீதி கிடைத்தது போலவோ அல்லது அதற்கான தீர்வு கிடைத்தது போலவோ எந்த பதிவும் இல்லை. ஆனால் நம்பிக்கை மட்டும் மனதிலே இருந்து கொண்டே இருக்கின்றது. அவ்வப்போது ஆங்காங்கே தென்படும் சில ஆறுதல்கள் இந்த நம்பிக்கையை வலு சேர்க்க செய்து கொண்டே இருக்கும். நாம் இன்று வெற்றியை சுவைக்காவிட்டால் கூட நம் சொந்தங்களுக்கு ஏற்பட்ட அந்த வடுக்களை அல்லது அந்த வேதனைகளை, அவர்களுடைய அந்த ரணங்களை தீர்ப்பதற்கான ஒரு களம் நமக்கு கண்டிப்பாக இந்த பிரபஞ்சம் கொடுக்கும் என்ற நம்பிக்கையில் நாம் இன்னும் ஓடிக்கொண்டுதான் இருக்கின்றோம். அப்படி ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய பாதையில் அவ்வப்போது எங்கிருந்தாவது சில நல்ல உள்ளங்கள் நமக்காக பேசும். அப்படி பேசுகின்ற அந்த வார்த்தைகள் மீண்டும் நம்மளுடைய நம்பிக்கையை அது தந்து கொண்டே இருக்கும். அப்படித்தான் இப்பொழுது கனடா அரசாங்கம், அதாவது கனடாவில் பிரம்டன் என்ற நகரில் நிறுவப்பட்டிருக்கக்கூடிய நினைவு தூபி அப்படி ஒரு நம்பிக்கையைத்தான் நமக்கு கொடுத்திருக்கின்றது. ஈழ சொந்தங்களுடைய வேதனைகளை தாங்கிக் கொண்டு உலகில் எங்களுடைய இனம் இவ்வளவு இன்னல்களை பட்டிருக்கிறது என்பதை உலகின் கடை வரை கொண்டு செல்வதற்கான ஒரு நிகழ்வாக இதை நம்மால் பார்க்க முடிகின்றது. அந்த வேதனையின் வெளிப்பாடை சித்தரிக்கக்கூடிய அந்த நினைவு தூபி தமிழ் இனத்திற்கு நடந்த இன அழிப்பை உலகத்தின் செவிப்பறைக்குள் கொண்டு செல்லக்கூடிய முயற்சியை எடுத்திருக்கிறது என்பதுதான் நிஜம். அந்த நினைவு தூபியை திறந்து வைத்து அந்த பகுதியின் முதல்வர் பிரவுன், பேட்ரிக் பிரவுன் என்கின்றவர் பேசிய பொழுது அவர் குறிப்பிட்டிருக்கக்கூடிய விடயம் அல்லது அவர் எடுத்து வைத்திருக்கக்கூடிய செய்தி, தமிழ் சொந்தங்களுக்கு நடந்தது இன அழிப்பு இல்லை என்று யாராவது நினைக்க கூடுமானால் அவர்கள் எங்களுடைய இந்த பகுதியில் இருப்பதற்கு அனுமதிக்கப்படவில்லை. காரணம், தமிழ் இனம் மன ரீதியான இன அழிப்பை சந்திக்கவில்லை, அவர்கள் உடல் ரீதியான இன அழிப்பை சந்தித்திருக்கிறார்கள், உடைமை ரீதியான இன அழிப்பை சந்தித்திருக்கின்றார்கள். அவர்களுக்கான நியாயம் கிடைக்கக்கூடிய வரையில் எங்களுடைய குரல் ஒலித்து கொண்டே இருக்கும், அவர்களுக்கு நாங்கள் உறுதுணையாக இருப்போம் என்கின்ற கருத்தை பேட்ரிக் பிரவுன் அவர்கள் பதிவு செய்திருக்கின்றார்.
இது ஒரு நம்பிக்கையின் ஒரு அடையாளமாகத்தான் பார்க்க முடிகின்றது. அல்லது நமக்கான ஒரு தெளிவு கிடைத்துவிடும் என்கின்ற எண்ணமாக கூட இதை பார்க்கலாம். நாம் பல நேரங்களில் இந்த விடயத்திற்கு ஒரு முடிவு கிடைக்கும் என்று நாம் நம்பி நம்பி ஏமாந்திருக்கின்றோம். ஆயினும் இன்னும் நமக்கு நம்பிக்கைகள் ஊட்டப்பட்டு கொண்டுதான் இருக்கின்றன. ஐநா மன்றத்தை எதிர்பார்த்து காத்திருந்தோம். தமிழர் தாயகத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலான தலைவர்கள் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நடந்த அவலத்தின் ஆதாரங்களை எல்லாம் கொண்டு போய் ஐநா மன்றத்தில் கொடுத்தார்கள். ஐநா மன்றத்தில் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு நிமிடமும் ஒரு நம்பிக்கை இருந்தது. ஐநா மன்றம் தமிழர்களுக்கான விடயத்தில் ஒரு தீர்வை தந்துவிடும் என்கின்ற நம்பிக்கை. ஆனால் அந்த நம்பிக்கை இதுவரை வெற்றியை ஈட்டவில்லை. அமெரிக்கா தீர்மானத்தை கொண்டு வந்திருக்கின்றது. பல நாடுகள் இதை ஆதரிப்பதற்கான களத்தை எடுத்திருக்கின்றது. இந்த நாடுகள் நமக்கு ஆதரவாக வாக்களித்துவிடும். இந்த தீர்மானம் வெற்றி பெறுவதற்கான களத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றது. கண்டிப்பாக இலங்கை சிக்கலில் மாட்டும். இந்த இன அழிப்பை செய்த ஆட்சியாளர்கள் சர்வதேச நீதிமன்றத்தின் முன் நிறுத்தப்படுவதற்கான களம் அமைந்துவிடும் என்கின்ற எண்ணங்கள் எல்லாம் நம் மனதிற்குள் ஒவ்வொரு முறையும் ஐநா மன்றத்தில் அமர்வுகள் வருகின்ற பொழுதெல்லாம் வரும். ஐநா மன்றத்தின் அமர்வுகள் வைக்கின்ற பொழுதெல்லாம் அங்கு அந்த வளாகத்தில் எதிர்ப்புறத்தில் தமிழ் சொந்தங்கள் போராட்டங்களை நடத்துவார்கள். எங்களுடைய இனத்திற்கு நடந்த இந்த கொடூரத்திற்கான விடிவுகளுக்கு எங்கே உங்களுடைய கதவுகள் திறக்கவில்லை என்ற போராட்டத்தை நடத்துவார்கள். அந்த போராட்டத்தை நடத்துகின்ற பொழுது பல நாட்டு தலைவர்கள் அதை பார்த்து கொண்டு செல்வார்கள். அப்பொழுது நம் மனதிற்குள் ஒரு நம்பிக்கை இருக்கும். உலக அரங்கிற்கு நாம் கொண்டு சென்று கொண்டே இருக்கிறோம், கண்டிப்பாக இம்முறை ஐநா மன்றம் இதற்கான தீர்வை கொடுத்துவிடும் என்று. ஆனால் ஐநா மன்றம் தீர்மானத்தை வாய்மொழி தீர்மானம் என்கும், அதன் பின்பு எழுத்து தீர்மானம் என்று சொல்லும். அதன் பின்பு இந்த எழுத்து தீர்மானத்தை நாங்கள் ஐநா மன்றத்தில் சமர்ப்பிக்கிறோம் என்று சொல்லும். ஐநா மன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட அந்த தீர்மானத்தின் மீது வாக்கெடுப்பு நடத்தப்படும் என்று சொல்லும். வாக்கெடுப்பில் அதாவது தமிழர்களுக்கு ஆதரவான நிலைப்பாடு ஏற்படுவதற்கான ஒரு களம் அமையும். உடனடியாக நாம் கணக்கிடுவோம், இலங்கைக்கு நெருக்கடி ஏற்பட்டு விட்டது, இலங்கை சிக்கலில் மாட்டிவிடும் என்று. உடனடியாக இலங்கை கால அவகாசம் கேட்கும். ஐநா மன்றம் இரண்டு வருடம் கால அவகாசத்தை கொடுக்கும். இந்த தீர்மானம் கிடப்பில் போடப்படும். தமிழர்களுடைய குரல் மட்டும் ஒலித்து கொண்டே இருக்கும். எங்களுக்கான தீர்வு என்ன என்கின்ற கேள்விகள் வந்து கொண்டே இருக்கும். அதற்கான முடிவு எட்டப்படாமலே ஐநா மன்றம் அடுத்த அமர்வை நோக்கி ஓடிக்கொண்டு இருக்கும். இது தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய விடயம். ஆனால் கனடா அரசாங்கம் தமிழர்களுடைய விடயத்தில் எப்பொழுதுமே ஒரு ஆதரவான களத்தை கையில் எடுத்திருக்கிறது என்பதை நாம் பல காலகட்டங்களில் பார்த்திருக்கிறோம். ஒன்றியா என்கின்ற பகுதியில் தமிழர்களுக்கு எதிராக நடந்தது இனப்படுகொலைதான் என்பதை அந்த மாநிலம் தன்னுடைய குறிப்பேட்டில் பதிவு செய்து அதை அறிவித்தது. தற்பொழுது அதே கனடா அரசாங்கம் பிரம்டன் நகரில் தற்பொழுது பேட்ரிக் பிரவுன் என்பவர் தலைமையிலே அங்கு நினைவு தூபியை நிறுவி தமிழர்களுக்கு நடந்த கொடூரத்தை உலகத்தின் பார்வைக்கு கொண்டு செல்வதற்கான ஒரு களத்தை எடுத்திருக்கிறது. அங்குதான் சொல்லப்படுகின்றது, தமிழர்களுக்கு நடந்தது இனப்படுகொலை என்பதை யாராவது ஒத்துக்கொள்ளவில்லை என்றால் அவர்கள் இங்கு இருக்காதீர்கள் என்று சொல்லப்படுகிறது என்றால் நம் இனம் எவ்வளவு அழிவை சந்தித்திருக்கிறது என்பதை பேட்ரிக் பிரவுன் அவர்கள் புரிந்து வைத்திருக்கிறார் என்கின்ற விடயத்தை நாம் இங்கு பதிவு செய்ய வேண்டியதாக இருக்கிறது. ஒவ்வொரு வருடமும் மே மாதம் வருகின்ற பொழுதெல்லாம் தமிழ்ச் சொந்தங்கள் மனதிலே ஒரு எண்ணம் வந்துவிடும். இந்த மே மாதத்தில் நமக்கான விடிவு ஏதாவது ஒரு திசையில் இருந்து வரும் வந்துவிடுமா? காணாமல் ஆக்கப்பட்டிருக்கக்கூடிய நம் சொந்தங்களை குறித்து ஏதாவது ஒரு செய்தி வந்துவிடுமா? அல்லது ஐநா மன்றமோ சர்வதேச நீதிமன்றமோ ஏதோ ஒன்று தமிழர்களுக்கான தீர்வு கொடுக்கப்பட்டுதான் தீர வேண்டும் என்கின்ற முடிவை எட்டிவிடுமா என்கின்ற கேள்விகள் நம் மனதிற்குள் எழும்பும். அப்படித்தான் இம்முறையும் எழும்பி இருக்கின்றன. முதன் முதலாக கனடா அரசாங்கம் அதற்கான நம்பிக்கையை எடுத்து வைத்திருக்கிறது. காலம் இல்லை இந்த பிரபஞ்சம் எதை கையில் வைத்திருக்கிறது என்பதை நாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. நன்றியுடன் என்பார்.